ஒன்லைன் வீசா வழங்கும் வகையில் விமான நிலையத்தில் உருவாக்கப்படவுள்ள புதிய முறையினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களான சம்பிக்க ரணவக்க, ரவுஃப் ஹக்கீம் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்த விடயம் தொடர்பில் உச்ச நீதிமன்றில் அடிப்படை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த விசா நடைமுறையினால் நாட்டின் முக்கிய தகவல்கள் கசியும் அபாயம் காணப்படுவதாகவும் இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர், சுற்றுலாத்துறை அமைச்சர், சட்டமா அதிபர் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஒன்லைன் வீசா நடைமுறையினால் நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். ஒன்லைன் வீசா குறித்த கொடுக்கல் வாங்கல்கள் மத்திய வங்கி மோசடியை விட நூறு மடங்கு பாரியளவிலானது என பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணி ஒருவரிடம் இருபத்தி ஐந்து டாலர் அறவீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு பிரஜைகள், இரட்டை குடியுரிமையுடைய இலங்கை பிரஜைகள் ஒன்லைன் விசா பெற்றுக்கொள்ள நூறு டாலர்களை செலுத்த வேண்டியிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். பிரபல நிறுவனம் ஒன்றின் பெயரில் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் மேற்கொள்ளப்படும் நிலையில் உண்மையில் அந்த நிறுவனம் தொழில்நுட்ப உதவிகளை மட்டுமே வழங்குகிறது என அவர் தெரிவித்துள்ளார். சிறு நிறுவனம் ஒன்று பாரியளவில் இந்த விசா முறையினால் லாபம் ஈட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் கடவுச்சீட்டுகளுக்காக பயன்படுத்தப்படும் பாஸ் புத்தகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கடவுச்சீட்டு விநியோகம் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் நாளொன்றுக்கு கடவுச்சீட்டு விநியோகம் செய்யும் எண்ணிக்கை நானூறாக வரையறுக்கப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் தற்போது கையிருப்பில் நாற்பதாயிரம் கடவுச்சீட்டு பாஸ் புத்தகங்களே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு விநியோகம் இந்த ஆண்டு முதல் அறிமுகம் செய்யப்பட உள்ள நிலையில் புதிதாக கடவுச்சீட்டு புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதியின் பின்னர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ள காரணத்தினால் தற்பொழுது கடவுச்சீட்டுகளை விநியோகம் செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.